எஸ்கே தெரியலையே, என்ன போட்டேன் எனக்கே தெரியலையே. ஓகே தம்பி, போய் தூங்குப்பா தம்பி அரவிந்த். ஓகே குட் நைட்ப்பா. ஹாய். தேங்க்யூப்பா, thank you like போட்டதுக்கு. ஓ, நான் திட்டுவேன், அண்ணாவை திட்ட சொல்லவா? சரி. Thank you Arun brother, கண்டிப்பா ட்ரை பண்றேன். மூணு நாளா பார்த்துட்டு இருக்கீங்களா? Velan brother okay okay. ஹாய்ங்க, நல்லா இருக்கீங்களா? சுவை பிரதீப் கரெக்டா? பிரதீப்பா இல்லாட்டி என்ன பேர் ஜி உங்களுக்கு? பிரதர் என்ன பேர் சொல்லுங்க? சுவை பாரம்பரிய சமையல் பிரதர் சொல்லுங்க, உங்க பேர் என்ன சொன்னீங்க? பிரதீப்பா என்னமோ சொன்னீங்களே, சொல்லுங்க. அப்படியா? ஐயோ, மாத்தி போட்டேன், நான் கவனிக்கலையோ? அச்சோ, நான் தான் கவனிக்கல போல இருக்கு. அதான் என்ன போட்டேன்னு தெரியல. சரி, நான் செக் பண்றேன். லைவ் க்ளோஸ் பண்ணும்போது தான் எடிட் பண்ண முடியும். நான் பண்றேன். என்கிட்ட ம். அவன் கிடக்குறான் வேலை என்ன, அவன் ஒரு டேஷ், அவன் ரிப்பீட் அவங்க அம்மாவுக்கு தான் எல்லாத்துக்குமே ரிப்பீட். அவன் அவன் போற பேட் கமெண்ட் அவங்க அம்மாக்கே ரிப்பீட். வாப்பா கீழே சாப்பிடல? சாப்பிட்டேன் எஸ்கே, நீங்க சாப்பிட்டீங்களா? வாழ்க்கையில கத்துக்கிற பாடம் நிறைய என்றதுக்கு பதிலா படம் நிறைய போட்டீங்க. அச்சச்சோ, இல்ல அதான் எஸ்கே சொல்லிட்டார். நான் நான் தான் கவனிச்சிருக்கணும். டைப் பண்ணேன். சிலது வந்து வாய்ஸ்ல சொல்லுவேன், சிலது டைப் பண்ணி எடுப்பேன். சம்டைம் என்ன பண்ணாலும் தப்பு தப்பாவே வருது, கரெக்டா வரமாட்டேங்குது. ஏதோ ஒரு சில எழுத்து ஸ்பெல்லிங் மிஸ்டேக் நிறைய வருதா, நான் அதனால அதை நான் கவனிக்கல. அதுல கத்துக்கிறத மாத்துறதோ ஏதோ ஒன்று எழுதுனேன், நான் திருப்பி எழுதுனேன். எழுதும் போது அது என்னது கேப் ஸ்பேஸ் விடணும்ல, அங்க அடிக்கும் போது கொஞ்சம் மிஸ்டேக் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். நான் கவனிக்கல. What ever mistake mistake தான். நான் உள்ள போய் நான் ரெடி பண்ண சரி பண்றேன். போங்கடா டேஷுங்களா, டேஷுக்கு பிறந்த டேஷுங்களா, போங்கடா டே. எங்கேருந்தா வரீங்க ஃபேக் ஐடிக்கு பிறந்தவங்களா? ஐயோ கடவுளே. வாய்ஸ் கேட்கல, இப்போ கேட்குமே, கேக்குதா? குட் நைட் அக்கா. ஓகே, குட் நைட் பா. ஹாய் ஹாய் அந்தோனி, சாப்பிட்டீங்களா பிரதர்? அவங்க.